ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்ப கேட்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் 1. காலை நேரம் அந்த பெரிய சியோல் நகரமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டே இருந்தது. நம் கதையின் நாயகன் மின் ஹேஜூன் கொரிய நாட்டு சிங்கர். அதைவிட சொல்ல போனால் அவன் ஒரு கே-பாப் ஐடால். இவன் டீமில் இவனுடன் சேர்ந்து 3 பேர் இருந்தனர். ஒருவன் ஜி ஹூன், மற்றவன் ஹைன் ஓ. 3 பேரை கொண்ட இவர்கள் குழுவை அந்நாட்டில் மட்டுமல்ல இந்த உலகத்திலேயே தெரியாதவர்கள் கூட இல்லை. அவர்களின் இசைக்கு ஒட்டுமொத்த உலகமும் அடிமையாகி போய்விட்டனர் என்பதுதான் உண்மை. சின்ன குழந்தை கூட அவர்களை பாடலை கேட்டுதான் உறங்கும். மின்னின் வீடு பங்களா, எங்கும் வெள்ளை நிற பெயிண்ட் அடிக்கப்பட்டு இருந்தது. அந்த பெரிய பங்களாவில் அவனையும் இன்னும் ஒருத்தியை தவிர யாரும் இல்லை. அந்த பங்களாவை சுத்தம் செய்வது கூட அவள் ஒருத்திதான். அவ்வீட்டில் அப்படி ஒருத்தி இருப்பதே யாரும் அறியாத விஷயம். வீட்டின் வெளியே செக்யூரிட்டியும் கார் அருகே மாத்திரம் டிரைவரும் இருப்பர். யாருக்கும் உள்ளே வர அனுமதி இல்லை. காலை நேரம் மறைந்து கொண்டிருந்தாலும் இன்னும் மின் எழுந்தது போல் இல்லை. நேற்றைய இரவு அவன் தூங்கியதே நேரம் தாழ்த்தித்தான். அவனுக்கான உணவை தயாரித்துவிட்டு அவனுக்கு பிடித்த காஃபியை ஆற்றிக்கொண்டு அவனுக்காக எடுத்துக்கொண்டு அவ்வறைக்குள் சென்றாள் அவள். பால் நிறமேனி அவளுடையது. சுண்டினால் ரத்தம் வரும் நிறம். ஆனால் கொரியன் வெள்ளை அல்ல அவள். அவள் சாதாரண இலங்கை நாட்டு பெண் அவ்வளவே. ஐயராத்து பெண் என்பதாலோ என்னவோ அவள் நிறம் நன்கு சிவத்த நிறம். வீட்டில் செல்லப்பிள்ளை என்றெல்லாம் சொல்ல முடியாது. சாஸ்திர சம்பிரதாயங்கள் பார்த்து கட்டுப்பட்டு வளர்ந்தவள்தான். ஆனால் எல்லாம் இவனை பார்க்கும் வரையில் மாத்திரம்தான். மின் மின் கெட் அப் என அவனை உலுக்கினாள். யாழ் 2 minutes என குப்புற கிடந்தான். அவன் தூங்கும் அழகை ரசித்தாள், பார்த்தாள். அவன் கன்னம் வருடினாள். அவனுக்காக அவள் செய்தவை கொஞ்ச நஞ்சம் அல்ல. வீட்டிற்கு தெரியாமல் யூடியூப் மூலம் அவன் மொழி கற்றாள். அவன் பாடல்களை மனனம் செய்தாள். அவனை உயிராக நேசித்தாள். அவள்தான், அவளின் பெயர்தான் யாழினி. அவனுக்கு மட்டும் யாழ். அவனை ஒரு முறையாவது சந்தித்து விட வேண்டும் என்ற ஆவலில்தான் தென் கொரியாவிற்கு அடம் பிடித்து மேற்படிப்பிற்காக வந்தாள். ஆனால் இங்கு நடந்தது வேறு அல்லவா? அவர்கள் உரையாடல் இங்கே தமிழிலேயே தரப்படும். எனக்கு கொரியன் தெரியாதுப்பா. எழுந்துக்கோங்க மின், எவ்வளவு நேரமா தூங்குறீங்க? உங்க ஃப்ரெண்ட் ஓ போன் பண்ணாரு, எடுத்து பேசுங்க. அவன் கூட அப்புறம் பேசலாம், நீ வாடி செல்லும். அவளை இழுத்து கட்டிலில் தள்ளினான். அவள் அங்கங்கள் அவள் கைகளில் தாறுமாறாக மேய அவன் தீண்டலில் எப்போதும் போல் வன்மை காணப்பட்டாலும் அதில் அவள் சுகமாய் கரைந்து கொண்டுதான் இருந்தாள். மின், இப்பதான் தலைக்கு குளிச்சேன், நீங்க மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? அது உன்னோட தப்பு யாழ். நானா என்ன விட்டு போய் குளிக்க சொன்னேன்?
நானும் உங்க கூடவே தூங்கிட்டா யார் சமைக்கிறதா? நான் இப்போ சாப்பாடு கேட்டனா அதான் என்னோட மீல்ஸா நீ இருக்கியடா என அவள் கழுத்தில் முகம் புதைக்க, மீன் என்று அவளின் தேன் குரல் அவனை போதை ஏற்றியது. அவள் இதழை நொடியும் தாமதிக்காது தன் வசப்படுத்தி கொண்டான் அவன். யாழ், என்ன ரொம்பவே சோதிக்கிற நீ. மின் என்றவள் அவன் தலையை கோதி கொடுத்தாள். இருவரும் கூடலில் ஈடுபட அவளோ மிகவும் சோர்ந்துதான் போனாள். அவன் பிடி ஒவ்வொன்றும் வன்மையாக இருக்க அவன் கைப்பட்ட இடமெல்லாம் சிவந்து கண்டி போய் இருந்தது. ஆனால் அவளுக்கு அதுவும் சுகமான வழிதான். கூடலில் திளைத்து கொண்டு இருந்தவன் சில மணித்தியாலங்களில் அவளை விட்டு விலக அவளோ அவனையே இமைக்காது பார்த்திருந்தான். You are looking like a angel. அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். இது எப்போதும் கூடலின் இறுதியில் அவன் சொல்லும் வாக்கியம்தான். அவள் விரலோடு தன் விரலை கோர்த்தான். அவன் விரல்களோடு ஒப்பிடுகையில் அவள் விரல்கள் பயங்கர குட்டியாக இருக்க அதை பார்த்து நகைத்தான். அவள் செல்லமாக முறைக்க, கம் டவுன் யாழ், சும்மா என்றவன் அவள் இதழில் தன் இதழை பதித்தான். பின் அவளை விட்டு பிரிந்தவன் கபோர்டின் அருகே சென்று மாத்திரையையும் தண்ணீரையும் எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தான். வேண்டாம் மின். யாழ், என்ன கோவப்படுத்தாத, மரியாதையா அதை குடி. நோ, என்னால முடியாது, வேண்டாம் மின். உன்னோட நல்லதுக்காகத்தான் சொல்றேன் யாழ், குடி. உன்னோட பாப்பாவை சுமக்கிறது தான் என்னோட நல்லது மின், அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? ஷடப் யாழ், நமக்குள்ள பாப்பா வேணாம்னு தெளிவா முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தானே பெட் பார்ட்னர்ஸ் ஆனோம். பிளீஸ் மின், நம்ம ரிலேஷன்ஷிப்பை பெட் பார்ட்னர்ஸ் சொல்லி கேவலப்படுத்தாதீங்க. எனக்கு நீங்கன்னா ரொம்பவே இஷ்டம் மின். அப்புறம் வேற எப்படி சொல்றது யாழ், நீ என்னோட பெட் பார்ட்னர் தானே? அவன் குரலில் நக்கல் தெரிந்தது. இந்த 3 வருஷத்துல என் மேல வேற எந்த உணர்வும் உங்களுக்கு வரலையா மின்? வேற என்ன ஃபீலிங்ஸ் வரணும்னு நினைக்கிற? காதல். அவள் ஏதோ ஜோக் அடித்ததை போன்று பலமாக அவன் சிரிக்க அவளோ தலையை தாழ்த்தி கொண்டாள். காதலா? அதுவும் உன் மேலையா? நெவர் யாழ், எனக்கு உன் மேல காதல் இல்ல, வெறும் லஸ்ட் மட்டும்தான். மின், இல்ல உங்க கண்ணுல நான் காதல பார்த்திருக்கேன் மின், ஏன் என்கிட்ட போய் சொல்றீங்க? நோ, காதல் அதுவும் உன் மேல எப்பவும் எனக்கு காதல் வராது. நீ என்னோட பெட் பார்ட்னர் மட்டும்தான். அழகா எனக்கு ஒத்துழைக்கிற, சோ நான் கூட வச்சிருக்கேன், அவ்வளவுதான். மின், அப்போ இந்த அழகு இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? எப்பவோ உன்னை உன்னோட வீட்டுக்கு அனுப்பியிருப்பேன். அவ்வளவுதானா மின்? அவ்வளவுதான். வாயை திற, உனக்கு மருந்து கொடுத்துட்டு நான் என்னோட வேலையை பார்க்க போகணும். அதன் பின் அவள் எதுவும் பேசவில்லை. வாயை திறந்தாள். அவனே அந்த கருத்தடை மாத்திரையை அவளின் வாய்க்குள் இட்டு தண்ணீரை ஊட்டி குடிக்க வைத்தான். குட், இத முதல்லயே செஞ்சிருக்கலாம் இல்லையாள், எதுக்காக என்கிட்ட திட்டு வாங்குற என கூறி அவளின் உச்சந்தலையில் முத்தம் ஒன்று பதித்தான். மின், சொல்லு யாழ். நான் இலங்கை கிளம்பணும். ஏன் திடீர்னு சொல்ற? அப்பா வர சொல்லிருக்காரு. ரிட்டன் எப்போ வருவ? தெரியல.
நான் வந்ததும் இதை பத்தி பேசிக்கலாம் யாழ். Next month new album release ஆகுதுல்ல. சரிங்க, கிளம்புங்க, சீக்கிரம் வர பாருங்க, உங்களுக்காக காத்துட்டு இருப்பா இந்த யாழ்விழி. அவன் அங்கிருந்து குளியலறைக்குள் நுழைந்து கொள்ள அவளோ சோர்வாய் கட்டிலில் சரிந்தாள். மனம் நிலையில்லாமல் தவிக்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் மனதினுள் எழுந்தது. அவள் அப்படியே உறங்கியிருந்தாள். வெளியே வந்தவன் அவள் எடுத்து வைத்திருந்த தன் ஆடைகளை அணிந்து கொண்டு கீழே வந்தான். உணவை அவனுக்காக எடுத்து வைத்திருந்தாள். எல்லாம் அவள் நாட்டு உணவுகள்தான். இந்த 3 வருடத்தில் அவனுக்காக அவள் சமைத்து கொடுப்பவை இதுதான். தனக்கு வைக்கப்பட்டிருந்த உணவினை உண்டவன் வீட்டை விட்டு வெளியே பூட்டி திறப்பை எடுத்துக்கொண்டு அவன் நண்பர்களை பார்க்க சென்றான். அதே நேரம் காலையில் அந்த தெருமுனையே கலகலப்பாக இருந்தது. அதற்கு காரணம் அவ்வீட்டின் இளவரசன் அபிமன்யுதான். அந்த குடும்பத்தின் ஒரே ஒரு ஆண் வாரிசு. யாழினியின் அத்தை பையன். அருகில் இருக்கும் காலேஜில் ப்ரொஃபசராக இருக்கிறான். கை நிறைய சம்பளம் வாங்குபவன். ஐயராத்து ஆசாமி என்பது அவனை பார்ப்பவர்கள் உடனடியாக சொல்லக்கூடிய விஷயம். இவன் நம் கதையின் அடுத்த நாயகன். மாமா, எனக்கு இதெல்லாம் போதும். அபிமன்யு தட்டில் இருந்த உணவை காட்டி சொன்னான். ராசா, இன்னும் கொஞ்சம் தானப்பா. அவளின் அம்மா பாக்கியவதி அவளின் தலையை வருடினான். அத்தை என அவன் சினுங்க, அருள், பையனுக்கு சாப்பாடு வை என அருளினியிடம் வேலை சொன்னார் அவளின் தந்தை கிருபாகரன். அவனையே காதலாக பார்த்து கொண்டிருந்தவள் தோப்பனாரின் குரல் கேட்டு மாய வலையில் இருந்து வெளியே வந்து அவனுக்கு உணவினை வைத்தாள் அருளினி. அருள், நீ காலேஜ் கிளம்பலையா? இது அவளின் அப்பா. இதோப்பா, நான் கிளம்பிட்டேன் என்றவள் உள்ளே செல்ல, அபி, அருளையும் நீயே காலேஜ்ல விட்டுடுடா என்றார் பாக்கியம். சொல்லவா வேணும் அத்தை, நானே கூட்டிட்டு போறேன் என்றவன் உணவினை முடித்துக் கொண்டு அவளையும் அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். நம் நாயகி யாழினியின் தாய் பாக்கியவதி, தந்தை கிருபாகரன். அத்தை மாமா விபத்தில் இறந்திருக்க அவர்களின் பையன் அபி இவர்களுடன் இருக்கின்றான். யாழின் தங்கை அருளினி. இதுவரை வாழ்க்கையில் மகிழ்வை மட்டுமே பார்த்த இவர்கள் காதல் வலையில் சிக்கி எப்படி தப்பிக்கப் போகிறார்கள் என்பதே மீதி கதை. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.